பிரச்சனை தானே? சொல்லுங்கடா, என்ன விஷயம்? எப்ப பார்த்தாலும் தண்ணியை போட்டு சண்டை தானா?
ஐயா போலீஸ்கார சாமி இங்க வாரீங்க. அந்த ரவுடி கும்பல் மிச்சரால எரிஞ்சு என் கையை பிராக்சர் பண்ணிட்டாங்க.
அடச்சி உக்காரா.
சரியா சரியா.
ஏய் ஐயா உட்கார சொன்னா உட்காந்துறியா? எந்த
யோ டேய், எத்தனை வாட்டி சொன்னாலும் நீ கேட்க மாட்டியா?
பாரா.
என் தலைவனை பத்தி தப்பா பேசினா சும்மா விடுவோமா?
என் தலைவனை தப்பா பேசினா பொறுத்துக்கிட முடியுமாயா?
டேய், தலைவர்னா பெரியார், அண்ணா, காமராஜர், ஐயா அப்துல் கலாம் அவங்கெல்லாம் தாண்டா தலைவர்கள். எவனையோ தலைவனா தலையில தூக்கி வச்சுட்டு அந்த பேரையே அசிங்கப்படுத்துறீங்களாடா. அறிவில்ல உங்களுக்கு? உங்க தலைவன் உங்களை வச்சு கோடி கணக்கா சம்பாரிச்சு சந்தோஷமா இருக்கான். ஆனா நீங்க ரோட்லையும் தெருவுலையும் அடிச்சுக்கிட்டு பார்ல வந்து குடிச்சுக்கிட்டு கேவலப்படுறீங்க. அந்த தலைவனை வச்சு என்னைக்காவது பணம் சம்பாதிக்கணும்னு யோசிச்சிங்களாடா?
தலைவனை வச்சு எப்படி சம்பாதிக்கிறது? என்ன போலீஸ்கார்?
ஏய் வவ்வாலு, ஐயாவே எதிர்த்து பேசுறியா நீ? தொங்க விட்டுருவான் ஜாக்கிரதை.
யோ சுமாரியா. ஏய், நானும் ஒரு காலத்துல எம்ஜிஆர், சிவாஜி, கமல், ரஜினி இவங்க படங்கள்லாம் பார்த்து ரசிகனா இருந்தவன் தான். அப்ப எவனுமே என்னை மதிக்கல. அதுக்கப்புறம் தான் படிச்சு ஒரு ஆளாகி இந்த போஸ்டிங் வந்து இன்னைக்கு உங்களுக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு வந்திருக்கேன். நீங்க என்னடான்னா உங்க தலைவர் படம் ரிலீஸ் ஆனா போஸ்ட், பேனர், கட் அவுட்டு, பாலாபிசன்னு காசு தனியா செலவழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவனை வச்சு நாலு காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கய்யா. என்ன உங்க தலைவர் படம் ஏதோ 60-70 கோடி ரூபா பிசினஸ் ஆகுதுன்னு சொல்றாங்களே, ஏதாவது ஒரு ஏரியா வாங்கி 4 தியேட்டர்களை ஓட்டி காசு சம்பாதிக்க வேண்டியதானே? இந்த பார், இந்த வாழ்க்கை, சொந்தம், பந்தம், பாசமெல்லாம் பணம் இருந்தாத்தே வரும். அது இல்லாட்டினா வராது. ஒழுங்கா பொழைக்கிற வழியை பார். இதை நான் ஒரு போலீஸ்காரனா சொல்ல, இந்த யூனிஃபார்மை கழட்டிட்டா நானும் உங்களில் ஒருத்தன் தான். அட்வைஸ் பண்ணுறதா நினைக்காத, உங்கள் அண்ணன் சொல்கிறதா நினச்சிக்க. டேய், முதல்ல குளிச்சு முழிட்டு இந்த பட்டை கொட்டை சட்டை இந்த கெட்டப்பெல்லாம் மாற்றிட்டு குடும்பத்தை பார்.
இந்த பாரு, உனக்கு 10 நிமிஷம் தான் டைம். அதுக்குள்ள பணம் வரல வச்சுக்க, நான் குதிச்சிருவேன்.
குதிச்சு சத்த சாப்பிட்டு முடியே இன்னொரு பிள்ளை பத்துக்குறோம்.
ஐயோ கூறுகட்ட மனுஷன், எந்த நேரத்துல என்ன பேசுற?
கீழே குதிச்சு மேல போயிருவேன்.
ஐயோ நமக்கு இருக்கிறது ஒத்த புள்ளைங்க, குச்சிட போற.
நான் ராப்பாகலாம் அடுப்புல கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா குருவி சத்த மாதிரி சேர்த்து வச்சிருக்கேன். எதுக்கு? என் 30 வருஷம் கனவு பெரிய கடையா கட்டணும்ட்டு.
ஐயோ ஐயோ இதெல்லாம் யாருக்கு மாமா? அவனுக்கு தானே காசை கொடுத்துட்டு போலாமே.
எப்படி நம்ம சொல்றாங்க?
என்ன சொல்றான் உன் புருஷன்? நான் மட்டும் கீழே விழுந்து செத்துட்டு வச்சுக்க, உனக்கு வாரிசு வம்சம் எதுவுமே இருக்காது.
அடியே இங்க பாரு, வெட்டியா ஊரை சுத்துறான்னு சொல்லி ஆட்டோ வாங்கி கொடுக்க சொன்ன, ஆட்டோ வாங்கி கொடுத்தேன். இப்ப அந்த ஆட்டோவிலே ஊரை சுத்திக்கு இருக்கியா? அந்த டிவி நான் தான் கட்டிக்கிருக்கேன். அதெல்லாம் உனக்கு தெரியும்ல?
சீக்கிரம் தர்றேன்னு சொல்லு, இல்லாட்டி நான் குதிச்சிருவேன்.
ஐயோ கூறுகட்ட மனுஷன், இதே மாதிரி பேசினா நானும் போய் குதிச்சிருவேன்.
எங்கடி போற? இரு.
அண்ணா சீக்கிரம் குதிண்ணா, வெயில் அடிக்குது.
டேய் குதிச்சிடாதடா.
என்னை விட்டு போயிடுவ நீ. நீ போனா எனக்கு யாரு இருக்குது? வாடா கீழே.
உன் பொண்டாட்டி மேல சத்தியம் பண்ணி சொல்லு, அதுக்கப்புறம் நான் கீழே இறங்கி வரேன்.
ஏய், கொம்மா மேல சத்தியம்டா, நான் பணம் தாரு, கீழே இறங்கி வாடா.
அதான் சொல்லிட்டாருல, வாடா.
இஸ்கா.
என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல.